வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, எல்லாருக்கும் இப்போ ஒரு ஆசை இருக்கும், எப்படியாவது பணம் சேரணும், பண வரவு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளா ஒரு பரிகாரம் எல்லாருமே பொதுவாக செய்கிற மாதிரி. என்ன பரிகாரம்? இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே வரப்போ ஒரு 108 நாளெல்லாம் தொடர்ச்சியா செஞ்சா கண்டிப்பாக அவங்க சொத்து வத்து இல்லாதவங்க கூட ஏதாவது ஒரு சின்ன சொத்தையாவது அவங்களுக்கு சொந்தமா வாங்க முடியும். அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமர பூ, மாம் பூ இருக்குங்களேன், மாமரத்துல பூவு, அந்த பூவை எடுத்து கரெக்டா எப்பவுமே நீங்க பிறந்த நட்சத்திரத்திலிருந்து 9வது நட்சத்திரம் என்ன கிழமை வருதோ, நீங்க பிறந்த கிழமையும் அந்த 9வது நட்சத்திரமும் வர்ற ஒரே நாள்ல நீங்க போய் அந்த மாம்பழ பூவை எடுத்து கோயில்ல நவகிரகத்துல இருக்கிற குரு பகவானுக்கு உங்க கையால ஓம் குரு பிரகஸ்பதியே நமக, ஓம் குரு பிரகஸ்பதியே நமக, ஓம் குரு பிரகஸ்பதியே நமகன்னு ஒரு 16 தடவை போட்டுட்டு வந்தீங்கன்னா 16 செல்வம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். இதை செஞ்சு பாருங்க, வெற்றி பெறுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடன் ஜோதிட தொடர்புக்கு, ஜோதிட ஆலோசனைக்கு எனது மொபைல் நம்பர் 8593970214. உங்கள் கேரளா குருமணிகண்டன் ஜோதிடர். இது எல்லாமே வந்து வாழ்வியல்ல தெய்வத்துக்கு தேவையான ஒரு ஒரு பரிகாரம். இதை ஏன் இந்த மாமர பூன்னு நம்ம சொன்னோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது குபேரனுடைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம், பூரட்டாதியுடைய கனி மாம்பழம். அப்போ மாம் பூ எடுத்து அதே குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணா பூ தான் காயாகுது, காய் தான் கனியாகுது. அந்த மாதிரி காய் கனி அப்படிங்கிற மாதிரி பூ காய் கனின்னு உங்களுடைய வாழ்க்கையில அந்த செல்வ செழிப்பு வரக்கூடிய வாய்ப்பு வரும். முயற்சி பண்ணுங்க.